ஸ்ரீமதே ராமானுஜாய. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுகிறேங்க. இப்போ ஒருவர் ஒரு நிறுவனத்தில் வந்து பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, அவருக்கு பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்த ஒரு சம்பள உயர்வோ இல்லை வந்து ஒரு பதவி உயர்வோ அவ்வளவு சுலபத்தில் வந்து கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் சில பேருடைய ஜாதகத்தை பார்த்தோம் அப்படின்னா நிறையா வந்து எஃபர்ட், அதாவது நிறையா தங்களுடைய உழைப்பை வந்து போடுவாங்க. பட் இருந்தாலும் அதுக்குண்டான பலன் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப குறைவான பலன் தான் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது ஒருவர் பார்த்திங்கன்னா என்ன தான் வந்து கடுமையாக உழைச்சாலும் இல்லைனா தன்னுடைய உயர் பதவியை வந்து எதிர்பார்த்தாலும் ஜாதகத்தில் அதுக்குண்டான சாத்தியக்கூறுகள் வந்து இருக்கணும். அதாவது கிரகமும் சரி பாவமும் சரி அதுக்குண்டான சப்போர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக பண்ணணும். அப்போ அதுக்குண்டான கால சூழல் வரக்கூடிய நேரத்தில் மட்டும்தான் அவருக்கு அந்த ஒரு எதிர்பார்த்த பதவி உயர்வோ இல்லை வந்து அடுத்தடுத்து ஒரு பணி உயர்வு இதெல்லாம் வந்து கண்டிப்பாக அவருக்கு வந்து கிடைக்கும். இப்போ ஒரு உதாரண ஜாதகம் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகருக்கு கிட்டத்தட்ட நெடுங்காலமாகவே தான் எதிர்பார்த்த ஒரு அந்த பதவி உயர்வோ இல்லை வந்து பணியில் பார்த்திங்கன்னா ஒரு அங்கீகாரமோ ரொம்ப வந்து குறைவாக தான் இவருக்கு வந்து கிடச்சிருக்கு. ஆக்சுவலாக அதாவது ஜாதகம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கும், எங்கேயுமே ஒரு எட்டோ பெரிய அளவில் வந்து ஒரு தொடர்புகளில் வந்து இருக்காது. பட் இருந்தாலும் ஜாதகர் போடக்கூடிய அந்த எஃபர்ட் இல்லைன்னா அவர் போடக்கூடிய அந்த உழைப்புக்கு ஏற்றதான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது ரொம்ப காலதாமதமாக தான் அவருக்கு வந்து கிடச்சிருக்கு ஆக்சுவலாக. அப்போ இந்த ஜாதகம் பாருங்கள், இது வந்து ஒரு உதாரண ஜாதகம் தான். இந்த ஜாதகர் பார்த்திங்கன்னா ஒரு கல்வி நிறுவனத்தில் வந்து வேலை பார்த்துட்ருக்காரு. அப்போ எப்பயுமே பார்த்திங்கன்னா ஒரு ஒருவருடைய ஜாதகத்தில் ஒருத்தருக்கு ஒரு அங்கீகாரம் வந்து வேண்டும், இல்லைன்னா ஒரு பெரிய ஒரு பதவியில் வந்து போகணும். அதே மாதிரி தான் தன்னுடைய கட்டளைக்கு இணங்க பிறர் வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே பத்தாம் பாவம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேலை செய்யணுங்க. அதாவது பத்தாம் பாவத்தினுடைய அந்த ஆதிக்கம் அப்படிங்கிறது ஜாதகத்தில் கொஞ்சமாச்சும் இருக்கணும். ஏன் அப்படின்னா அந்த பத்தாம் பாவம் அப்படிங்கிறது தான் புகழ், கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் சொல்லக்கூடியதான ஒரு அமைப்பு. அப்போ இந்த பத்தாம் பாவத்தினுடைய செயல்பாடு இல்லாமல் வேறு பாவங்களினுடைய ஒரு செயல்பாடு இருந்துச்சு அப்படின்னா ஜாதகரை தான் இப்போ எந்த நிலைமையில் இருக்காரோ அதே நிலைமையில தான் அப்படியே வந்து வச்சுருக்கோம். இல்லை அப்படின்னா ரொம்ப கிராஜுவலாக தான் அந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப கிராஜுவலாக இருக்கும். ரொம்ப இம்மீடியட்டான ஒரு வளர்ச்சி, அடுத்தடுத்து வளர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது வந்து குறைவாக தான் இருக்கும் ஆக்சுவலாக. அப்போ இவருடைய ஜாதகம் பாருங்கள், லக்னமே பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து வர்றாரு. லக்னத்தினுடைய சப்லாட் வந்து சனி, அது நின்ற நட்சத்திரம் கேது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உப நட்சத்திரம் பார்த்திங்கன்னா குருவாக வர்றாரு. தொடர்புகளில் ரெண்டு மற்றும் ஐந்து அப்படிங்கிற ஒரு தொடர்புகள், அதாவது ரெண்டு மற்றும் ஐந்து அப்படிங்கிற ஒரு பாவ இயக்கங்கள் வந்து செயல்பட போகுது அப்படின்னு அர்த்தம். அப்போ இங்கே லக்னத்திலேயே பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த பத்தாம் பாவத்தினுடைய ஒரு தொடர்பு வந்து குறைவாக இருக்குது, இல்லைன்னா இல்லை அப்படின்னு நம்ம இங்கே எடுத்துக்கணும் ஆக்சுவலாக. ஏன்னா லக்னம் தான் ஜாதகர், லக்னம் தான் ஒருவருடைய சிந்தனை, ஒருவருடைய கேரக்டர், இதெல்லாம் வந்து லக்னம் தான் வந்து டிசைட் பண்ணுது. அப்போ லக்னத்தில் ஏதாவது ஒரு வகையில் அந்த பத்தாம் பாவத்தினுடைய ஒரு தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா ஜாதகருக்கு பார்த்திங்கன்னா தான் வந்து எப்படியாச்சும் வந்து ஒரு புகழ் அடைஞ்சிடணும், ஒரு கௌரவமான ஒரு பதவியில் போய் உட்காந்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கண்டிப்பாக ஜாதகருக்கு வந்து அடிக்கடி வருங்க. சரிங்களா? அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். என்னென்னா ஒரு எண்ணம் அடிக்கடி வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அப்போ அதுக்குண்டான பிளானிங் அப்படிங்கிறது நமக்கே அறியாமல் ஆட்டோமேட்டிக்காக நம்மளால் செய்ய தோணும். சரி, இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் அந்த பத்தாம் பாவத்தினுடைய ஒரு தொடர்பு இல்லாமல் போயிருச்சு. அதுக்கடுத்து பாருங்கள், ரெண்டாம் பாவம் அது வந்து பார்த்திங்கன்னா ஜாதகரினுடைய ஒரு வாக்குஸ்தானம், பேச்சு தனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அங்கேயும் பார்த்திங்கன்னா தொடர்புகளில் ஒரு ரெண்டு மற்றும் ஆறாம் பாவத்தினுடைய ஒரு இயக்கங்கள் தான் இருக்கே தவிர அங்கே பார்த்திங்கன்னா பத்தாம் பாவத்தினுடைய ஒரு இயக்கம் வந்து இல்லை. அப்போ ஜாதகர் தான் பேசக்கூடிய பேச்சிலையும் நான் எப்படியாச்சும் ஒரு பதவியில் வந்து உட்காந்துடணும், நல்ல ஒரு ஒரு கௌரவமான ஒரு பொசிஷனில் வந்து உட்காந்துடணும், அட்லீஸ்ட் அந்த அந்த பேச்சு, ஐ மீன் தான் சொல்லக்கூடிய கருத்துக்களில் கூட அந்த விஷயம் வந்து இருக்காது அப்படிங்கிறது தான் இங்கே வந்து நமக்கு வந்து தெரியுது. ஏன் அப்படின்னா எப்பயுமே இந்த ரெண்டாம் பாவம் பத்தாம் பாவத்தினுடைய ஒரு தொடர்பு இருந்துச்சு அப்படின்னாலே தான் பேசுகிற பேச்சே பார்த்திங்கன்னா ஆளுமை தன்மை நிறைஞ்சு இருக்கக்கூடியதான ஒரு பேச்சாக தான் இருக்கும். பேச்சாற்றல் அப்படிங்கிறது ஒரு கமாண்டிங் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் ஆக்சுவலாக. அப்போ இந்த இடத்துல அந்த பத்தாம் பாவம் மிஸ் ஆகுறனால ஒரு இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது தலைமை, பத்தாம் பாவம் அப்படிங்கிறது தலைமை பொறுப்பு அப்படின்னா இந்த ஆறு அப்படிங்கிறது தலைமை பொறுப்புலேருந்து ஒரு படி இல்லைனா ரெண்டு படி கம்மியான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியதான ஒரு அமைப்புங்க ஆக்சுவலாக. அப்போ பிறர் சொல்லக்கூடிய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் சொல்லக்கூடிய பேச்சை இவர் வந்து இன்னொருத்தவங்ககிட்ட பேசுவார். ஏன்னா இங்கே ரெண்டு ஆறு இருக்கிறனால அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம அங்கேருந்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்தும் பாருங்கள், நிறையா பாவங்கள், மூணாம் பாவமும் சரி, நான்காம் பாவம், ஐந்தாம் பாவம் எல்லாமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறாம் பாவ தொடர்பு தான் இருக்குது. இப்போ இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது தலைமை பொறுப்புல இருந்து ரெண்டாவது கட்டம் இல்லைனா மூணாவது கட்டத்தினுடைய ஒரு நிலையை வந்து நமக்கு வந்து குறிகாட்டுது. அதுக்கடுத்து முக்கியமாக நம்ம பார்க்க பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இந்த சம்பள வேலை அப்படின்னு சொல்லக்கூடியதான இந்த ஆறாம் பாவத்தினுடைய ஒரு செயல்பாடு நம்ம முக்கியமாக பார்க்கணும். அப்போ இந்த ஆறாம் பாவத்தினுடைய செயல்பாடு பாருங்கள், அங்கேயும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வகையிலையும் பார்த்திங்கன்னா அந்த பத்தாம் பாவத்தினுடைய ஒரு ஒரு தொடர்போ இல்லை ஒரு தாக்கமோ இல்லாமல் இருக்குது. ஏன்னா இந்த ஆறாம் பாவம் தான் ஒரு ஒருவருடைய சம்பள வேலையினுடைய ஸ்டேட்டஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இவர் வந்து சம்பள வேலையில் எப்படி நடந்து கொள்வார், இல்லைனா எப்படி இவர் வந்து இருப்பார், அதுதான் அந்த அந்த சூழலை குறிக்கிறதா இந்த ஆறாம் பாவம். அப்போ அங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நின்ற நட்சத்திரம் ஒன்று ஏழு எட்டு, அப்புறம் உபநட்சத்திரம் பன்னெண்டாக காட்டுது. இப்போ இறுதி தொடர்புகளாக ஏழு காட்டினாலும் பிரதானமாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா எட்டு பன்னெண்டு இந்த மாதிரியான பாவங்கள் இருக்கிறனால இப்போ ஜாதகர் என்னதான் ஒரு உழைப்பு போட்டாலும் அதுக்குண்டான அங்கீகாரம் அப்படிங்கிறது எளிதில் வந்து கிடைக்காதுங்க. ஏன் அப்படின்னா அங்கே பத்தாம் பாவமே இல்லையே ஆக்சுவலாக. இப்போ பத்தாம் பாவம் இருந்தால் மட்டும்தான் இப்போ ஆறாம், அதாவது தான் சம்பள ச செய்யக்கூடிய வேலையில் ஒரு கௌரவமான ஒரு பொசிஷனில் வந்து ஜாதகர் வந்து இருப்பார் அப்படின்னு அர்த்தம். சரி, அதுக்கடுத்து இப்போ நடப்பு தசா புத்தி பாருங்கள். புதனினுடைய ஒரு தசை நடக்குது. புதன் மூல பாவத்தில் மட்டும்தாங்க பத்தாம் பாவத்தை வந்து வச்சுருக்காரு. பட் ஆனால் அதை இயக்கக்கூடிய பாவங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆறு ஒன்பது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ கௌரவமான ஒரு வேலை தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த மூலபாவத்தில் பத்தாம் பாவம் இருந்தால் வேலை வந்து கௌரவமாக இருக்கும். ஆனால் பதவி தான், அதாவது அது அதாவது ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் செயல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ அந்த செயலில் தான் அந்த பத்து இருக்கணும். அந்த செயல் தான் வந்து ஒருவருடைய பதவியை வந்து தீர்மானி தீர்மானிக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ அப்போ அங்கேயே பார்த்தீங்கன்னா அந்த பத்தாம் பாவம் இல்லை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தான் செய்யக்கூடிய வேலையில் ஒரு தலைமை பொறுப்புக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஒரு ஆளாக தான் வந்து இருப்பார். பட் இருந்தாலும் தலைமை பொறுப்பை இம்மிடியட்டாக இவரால் போக முடியாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நடப்பு புத்தி பார்த்தீங்கன்னா சனி புத்தி. சனியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு அப்படிங்கிற ஒரு பாவத்தினுடைய ஒரு தொடர்புகள் தான் இருக்கார். இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த புத்தி என்ன அப்படின்னா குரு புத்தி. குருவும் பார்த்தீங்கன்னா மூல பாவங்களில் ரெண்டு ஆறு, தொடர்புகளில் ஒன்று அஞ்சு ஏழு, கிட்டத்தட்ட இந்த பத்தாம் பாவத்தை கெடுக்கக்கூடியதான ஐந்தாம் பாவத்தினுடைய ஒரு செயல்பாடு அங்கே வந்து இருக்குது. இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த ராகு புத்தியும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது. அதாவது எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பத்தாம் பாவத்தினுடைய ஒரு தாக்கம் வந்து இல்லாமல் போயிடுது. அதனால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தசை எந்த ஒரு புத்தி வந்தாலும் இவருக்கு பேசிக்கலி பார்த்தீங்க அப்படின்னா அந்த அடுத்தடுத்து அந்த பதவி உயர்வு, அடுத்தடுத்து ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டால் தான் இவருக்கு வந்து கிடைக்கிற ஒரு சூழல் வந்து இவருக்கு வந்து ஏற்பட்டுருது. அது மட்டும் இல்லாமல் இவர் கூட சேர்ந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா இவர் கண்ணு முன்னாடியே அடுத்த ஒரு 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 சம்பள உயர்வோ இல்லை ஒரு வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டோ டக்குன்னு வந்து ஈஸியாக மாறி மாறி போயிடுறாங்க இவங்க ஆக்சுவலாக. பட் இவங்களால் அந்த ஒரு செயல் வந்து இவங்களால் வந்து பண்ண முடியலை. ஏன் அப்படின்னா இவங்களுடைய லக்னமே ரெண்டு அஞ்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறனால, சரி நம்ம வந்து நம்ம கடமையை செய்வோம், இறைவன் பார்த்துப்பார் அப்படிங்கிற ஒரு நினப்பில் தான் இவங்க வந்து இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதகத்தினுடைய விதி குடுப்பினையே கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. ஸோ அதனால் இப்போ ஒருவர் வந்து தான் வேலை பார்க்கக்கூடிய சம்பள வேலையில் இமிடியேட்டாக முன்னேறணும் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே பத்தாம் பாவத்தினுடைய ஒரு செயல்பாடு கண்டிப்பாக இருக்கணுங்க. அதுக்கு தான் இந்த உதாரண ஜாதகத்தை நம்ம வந்து போட்டது. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம இந்த ஜாதகம் நம்ம பார்த்தோன்னே சொல்லிடலாம். சார் நீங்கள் வந்து என்னதான் வந்து கஷ்டப்பட்டாலும் ஒரு இமீடியட்டாக ஒரு தலைமை பொறுப்பு வந்து உங்களால் ஈஸியாக போயிருக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில் நீங்கள் வந்து முன்னேறியிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரியான அந்த அந்த உயர் பதவிக்கு முன்னேறியிருப்பீங்க வந்திருப்பீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம அழகாக சொல்லிடலாம். இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய உயர்கணித சார ஜோதிடத்தின் அடிப்படையில் ரொம்ப எளிமையாக நம்மளால் சொல்ல முடியும். இப்போ இந்த எளிமையான ஜோதிடத்தை உங்களுக்கு கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெலகிராமில் ரெண்டரை மாதம் கோர்ஸாக நான் எடுக்கிறேன். கீழே டெஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கும், தொடர்பு கொள்ளுங்கள். மற்றும் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலும் அதே Whatsapp நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.